அனைவருக்கும் வணக்கம். நாம நேற்றைய வகுப்புல தமிழர்களோட வீரக்கலைகள்ல சிலம்பாட்டமும் மற்போரும் பார்த்தோம். இந்த வகுப்புல என்ன பார்க்க போறோம்னா வில் வித்தை. என்னது? வித்தை என்றாலே வியப்படைய செய்யக்கூடிய ஒரு செயல். அதாவது வியப்புன்னா என்ன? ஆச்சரியமூட்டக்கூடியது, அதிசயமூட்டக்கூடியது. இந்த வில்வித்தையை பண்டைய தமிழர்கள் ரொம்ப விருப்பத்தோட கற்றுக்கினாங்க. இந்த வில்வித்தை மூலமா, வில்லாற்றல் மூலமா விலங்குகளை வேட்டையாடுவதும் எதிரிகளிடமிருந்து தன்னை காத்துக்கொள்வதும் இந்த வில்வித்தை மூலம் செய்தார்கள். அது மட்டும் இல்லாம நம்ம கடையேழு வள்ளல்கள் பற்றி படிச்சிருப்போம் இல்லையா? அதுல வல்வில் ஓர் என்ற ஒருத்தர் இருந்தார். அவர் வில்லாற்றல்ல மிகவும் சிறப்பானவர். அதற்கு உதாரணமா அவர் ஒரு முறை காட்டுக்கு போனார். காட்டுக்கு போகும்போது போற வழியில ஒரு பெரிய யானை வந்தது. உடனே இவர் என்ன பண்ணாரு? ஒரு வில்லை எடுத்து அம்பை எடுத்து அந்த யானையை நோக்கி எய்தினார். அப்ப என்ன ஆச்சுன்னா அந்த அம்பானது வேகமா சீறி பாய்ந்து அந்த யானையோட தலையில பட்டு, அதோட இல்லாம பெரும் புலி ஒண்ணு குறுக்க வந்தது. அதையும் சாய்ச்சிட்டு அதுக்கடுத்தது கலைமான் வந்தது. அது மேல பட்டு அதையும் சாய்த்து பன்றி ஒன்று எதிரே தெரிந்தது. அந்த பன்றியின் மீது பாய்ந்து அதோடு நிக்காம அந்த சினம் தீராமல் வேகம் தீராமல் நேரா ஒரு புற்று மேல இருந்த இடும்பு மேல போய் பாய்ந்து அதனோட சினத்தை தீர்த்து கொண்டதாக நாம புறநானூறு பாடல் வாயிலாக தெரிஞ்சுக்கிறோம். வன்பரணன்றவர் புலவர் வல்வில் ஓரியை பற்றி சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாம இந்த வில்வித்தை விளையாட்டை நம்ம ஒலிம்பிக்லையும் சேர்த்து நமக்கு தமிழர்களுக்கு பெருமை சேர்ந்திருக்கு. சரியா? இந்த வில்வித்தை என்பது நாம நாடகத்துல தெருக்கூத்துல எல்லாம் கூட பார்த்துருப்போம். யாரு? ராமர் வில்லோட வருவாரு. அதோட இல்லாம அர்ஜுனர் வில்வித்தையில் சிறந்தவர். அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்குமா இல்லையா? சரி, இங்க வில்வித்தையும் நாம தற்காப்புக்காக கத்துக்கக்கூடிய ஒரு கலையில ஒன்று. இந்த வில்வித்தை எப்படி பயன்படுத்துறதுன்னா, வில்லை வச்சுக்கின்னு அந்த வில்லில் இருக்கக்கூடிய இந்த நூலில் இந்த அம்பை வைத்து நாம குறி பார்த்து பின்னோக்கி இழுத்து அடிச்சோம்னா அது முன்னோக்கி பாயும். அந்த அம்பானது முன்னோக்கி பாயும். சரியா? இப்போ இங்க வா சுசித்ரா, நீ செய்து பாருங்க. மேலே யார் மேலாம் பட போகுது பாரு, தள்ளிக்க. வேகமா பின்னோக்கி இழுத்து அடி. வா, அடுத்தது வா, வா ரித்தீஷ் வா, வாடா, வாடா, வா.
வச்சுக்கின்னு பின்னோக்கி இழுத்து முன்னோக்கி பாய். Very good. போ, அடுத்தது வா, மிதிலேஷ் வா. இந்த பண்ணு. அடி, இந்த பக்கம் அடி. மேலே போட போதுமா, தள்ளிக்க வா. சூப்பர். ஆ, வா, இன்னொருத்தர் வா. ஆ, மணிகண்டன் எடு, சீக்கிரம் வாங்கம்மா. சரி, இப்போ இந்த வில்வித்தையை பற்றி நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நாமளும் இனி வரும் காலங்களில் வில்வித்தையை கற்றுக்கின்னு நமக்கு தற்காப்புக்கு பயன்படுத்துவதோட நம்மளோட கலைத்திறமையை வளர்த்துக்கவும் இது பயன்படுது. சரியா? சரி.